இன்றைய ஆன்மீக தகவல். அன்பர்களே, இன்றைய நாளிலே நவராத்திரி துவங்குகின்றது. நவராத்திரி திருவிழா 10 நாட்கள் நடைபெறுகின்ற அற்புதமான திருவிழா. இந்த நவராத்திரி நாளிலே நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்தால் அது நமக்கு நல்லது என்பதை பற்றியெல்லாம் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்க்க போகின்றோம். இந்த நவராத்திரி திருநாளாவது பாரத தேசம் முழுக்க அற்புதமாக கொண்டாடப்படுகின்ற ஒரு திருநாள், திருவிழா. 9 நாட்கள் நடைபெறுகின்ற இந்த அற்புதமான திருவிழா, சக்தி இல்லாமல் சிவன் இல்லை என்று சொல்வார்கள். நம்முடைய உடலிலேயே சக்தி வேண்டும். உடம்புல சக்தி குறைஞ்சி போச்சு என்று சொன்னால் உடல்நலம் சரியில்லை என்று அர்த்தம். ஆகவே உடல்நலம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் சக்தி இருக்க வேண்டும். அந்த சக்திக்கான திருவிழா தான் இந்த திருவிழா. முப்பெரும் தேவியரான பார்வதி, மகாலட்சுமி தாயார் மற்றும் கலைவாணி, இந்த முப்பெரும் தேவியருக்கான இந்த அற்புதமான திருவிழா நவராத்திரி திருவிழா. துர்காதேவி மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்த அற்புதமான திருவிழா. இதை வடநாட்டு பக்கத்திலே மிகவும் சிறப்பாக கொண்டாடுவார்கள். நம்முடைய தமிழகத்திலே நாம் முப்பெரும் தேவியருக்கு மிகவும் சிறப்பான வகையிலே எல்லா இடங்களிலுமே பார்த்தீர்களானால் எல்லா திருக்கோ இப்போதெல்லாம் சின்ன கோவில்களில் கூட, சின்ன கோவில் என்றால் நான் சொல்வது அங்கு இடவசதி கம்மியாக இருக்கும், இடவசதி குறைவாக இருக்கின்ற கோவில்களிலே கூட அதற்கேற்றாற்போல் படிகள் அமைத்து, சிறிய படிகள் அமைத்து, 3 படிகளோ 5 படிகளோ அமைத்து கொலு வைக்கின்றார்கள். இது கடந்த ஒரு 10 வருடங்களாக நான் பல இடங்களிலே பார்த்து கொண்டிருக்கின்றேன். மனதுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. காரணம், நான் சொல்வது சற்றப்போ ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லாம் நவராத்திரி என்பது ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் மட்டுமே செய்கின்ற திருவிழா என்பது போல் இருந்தது. ஆனால் இப்போது எல்லோருமே இல்லத்திலே கொலு வைக்கின்றார்கள். அப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது, ஆன்மீக மாற்றம். இது மிக நல்ல மாற்றம். ஆன்மீகம் என்பது ஒரு சாராருக்கு மட்டுமே சொந்தமானது அல்ல, எல்லோருக்குமே பொதுவானது என்கின்ற ஒரு அருமையான கருத்தோடு இன்றைய நாளிலே பலர் தங்களுடைய இல்லங்களிலே நவராத்திரி கொலு வைக்கின்றார்கள். கொலு வைப்பதனால் என்ன நலன், என்ன பயன் என்று ஒரு சிலர் கேட்கலாம். அதாவது முதலாவதாக இறை வழிபாட்டிலே நம்முடைய கவனம் செல்லும். இது போன்ற விரதங்கள், பூஜைகள் எல்லாம் நாம் நம்ம இறை வழிபாட்டிலே ஈடுபடுத்தி கொண்டு அதனை அப்படியே முறைப்படுத்திக் கொள்வோம். இந்த 10 நாட்களிலே நாம் சாதாரணமாக ஒன்று வைத்துக் கொள்வோம். தினசரி கோவிலுக்கு செல்பவர் இல்லை என்றாலும் இந்த நவராத்திரி நாளிலே நான் திருக்கோவிலுக்கு சென்று எனக்கு தெரிந்த ஸ்லோகங்களை சொல்கின்றேன் என்று சொல்கின்றார் என்றால், இந்த 10 நாட்களிலே அவர் கோவிலுக்கு செல்கின்ற வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் அது அவருக்கு நடைமுறையாகிவிடும்.
இவையெல்லாம் தான் நம்முடைய பண்டிகைகளினால் நமக்கு கிடைக்கின்ற நலன்கள். நவராத்திரி திருவிழாவிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அபிராமி அந்தாதி பாராயணம் செய்யலாம். சமஸ்கிருதம் நன்றாக வருபவர்கள் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். உங்களுக்கு சொல்ல வரவில்லை என்றால் நீங்கள் காதால் கேட்கலாம். இல்லத்திலே பூஜை அறையிலே லலிதா சகஸ்ரநாமம் எந்நேரமும் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அது அந்த முழு இல்லத்திற்கே ஒரு நல்ல ஒரு சக்தியை, அதாவது எதிர்மறை சக்திகளை விரட்டி நமக்கான நல்ல ஆதிக்க சக்தியை கொண்டு வரும், நல்ல ஆன்மீக சக்தியை கொண்டு வரும். ஆன்மீக சக்தியை இல்லத்திற்கு கொண்டு வரும்போது இல்லத்திலே சண்டை சச்சரவுகள் நீங்கும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். ஆகவே லலிதா சகஸ்ரநாமத்தை நீங்கள் சொல்லுங்கள். அது ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை. ஒரு மாதம் பயிற்சி எடுத்தீர்கள் என்றால் லலிதா சகஸ்ரநாமத்தை நீங்களே அனுதினமும் சொல்லலாம். சரி, அதற்கு எனக்கு நேரம் இல்லை என்று நீங்கள் சொல்கின்றீர்கள் என்றால் லலிதா சகஸ்ரநாமத்தை கேளுங்கள். அடுத்தது ராகுகால துர்க்கை பாடல்களை பாடுங்கள். மங்கள ரூபிணி மதியனி சூலினி மன்மத பாணிகளே என்கின்ற காமாட்சி அஷ்டகம் இருக்கின்றது. அந்த காமாட்சி அஷ்டகத்தை பாடுங்கள். அதேபோல் அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்யுங்கள். அபிராமி அந்தாதி பாராயணம் அனுதினமும் வைத்துக் கொள்ளுங்கள். நவராத்திரி என்றல்ல, அனுதினமும் இந்த அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்தால் 100 பாடல்கள், இவற்றை முழுமையாக சொல்வதற்கு ஒரு 25 நிமிடங்கள் ஆகும். இந்த 25 நிமிடங்களை நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு நாளிலேயும் நீங்கள் செலவு செய்தீர்கள் என்றால் அந்த 25 நிமிடங்கள் உங்களுக்கு 25 வருடத்துக்கான சக்தியை கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. அபிராமி அந்தாதி அபிராமி பட்டரால் பாடப்பட்டது. ஏற்கனவே இது பற்றி நான் முன்பே சொல்லியிருக்கின்றேன். அபிராமி அந்தாதியை இந்த நவராத்திரி வேளையிலே பாராயணம் செய்யுங்கள். அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்யுங்கள். லக்ஷ்மி மகாலட்சுமி அஷ்டகம் பாராயணம் செய்யுங்கள். நமஸ்தேத்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே, இவற்றையெல்லாம் இந்த நவராத்திரி நாளிலே பாராயணம் செய்யுங்கள். அனுதினமும் ஒரு அரை மணி நேரம், காலை ஒரு அரை மணி நேரம், மாலை ஒரு மணி நேரம் இந்த பூஜை அறையிலே இருந்து இவற்றை சொன்னீர்கள் என்றால் இல்லத்திலே உங்களுக்கு இட வசதி நன்றாக இருக்கின்றது என்றால் வீட்டிலே நவராத்திரி கொலு வையுங்கள். 4 பேரை அழையுங்கள். சுமங்கலி பெண்களுக்கு உங்களால் முடிந்ததை வாங்கி கொடுங்கள். சுமங்கலி பெண்களுக்கு நாம் செய்வது எப்படி முன்னோர்களுக்கு நாம் செய்கின்றோமோ அதுபோல் இல்லத்திற்கு வருகின்ற சுமங்கலிகளுக்கு நாம் வெற்றிலை பாக்கு கொடுக்க வேண்டும். வெற்றிலை பாக்கு கொடுத்து உங்களால் முடிந்தால் ஒரு ரவிக்கை துணி வைத்து கொடுங்கள். மிகவும் ஏழைப்பட்ட பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுங்கள். இந்த நவராத்திரி நேரத்திலே இதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும். அதே போல் சிறு குழந்தைகளை அழைத்து அவர்களுக்கு பாவாடை சட்டை வாங்கி கொடுங்கள், அவர்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி கொடுங்கள், கல்விக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி கொடுங்கள். இதையெல்லாம் செய்தால் இந்த 10 நாட்களிலே இவற்றையெல்லாம் நாம் செய்தால் அது நம்முடைய தலைமுறையை காக்கும். இந்த பண்டிகைகள் என்பதே ஒருவருக்கொருவர் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒற்றுமையாக வாழ ஒற்றுமையை வலியுறுத்துகின்ற அற்புதமான திருவிழாக்கள் இந்த பண்டிகைகள். அதிலே குறிப்பாக இந்த நவராத்திரி திருவிழா. நவராத்திரியிலே பாருங்கள், அனைவரும் ஒரு ஒரு இல்லத்துக்கு செல்வார்கள். அங்கே சென்று அவர்களோடு அளவலாவி அவர்களுடைய பூஜை அறையை பார்த்து பூஜை அறையிலே அமர்ந்து 2 பாடல்கள் பாடி இப்படி கலையை வளர்த்து கொள்கின்ற அற்புதமான திருவிழா நவராத்திரி திருவிழா. கலை வளரும். எல்லா திருக்கோவில்களிலும் இசை நிகழ்ச்சிகள் நடக்கும். கர்நாடக சங்கீத இசை நிகழ்ச்சி, பக்தி பாடல் இசை நிகழ்ச்சி மற்றும் பரதநாட்டிய இசை நிகழ்ச்சி. குழந்தைகளுக்கு கலையை சொல்லிக் கொடுத்தால் கலை இருக்கின்ற மனம் தெளிவாக இருக்கும். ஆகவே கலையை குழந்தைகளுக்கு கொடுங்கள். கலையை கொடுத்து விட்டீர்கள் என்றால் அவர்கள் கவலையை மறப்பார்கள். கவலை என்பது வரும்போது கலை இருந்தால் அந்த கலையின் மூலமாக நம்முடைய மனதை மாற்றிக்கொள்ளலாம். ஆகவே கலை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியம். ஏதேனும் ஒரு கலையை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். 64 கலைகள் இருக்கின்றன. இந்த 64 கலைகளிலே ஏதேனும் ஒரு கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவற்றுக்கு இந்த நவராத்திரி விழா நமக்கெல்லாம் ஒரு உந்து சக்தியாக இருக்கின்றது. ஆகவே வாழ்க்கையிலே பல நலன்களையும் வளங்களையும் கொடுக்கின்ற இந்த நவராத்திரி திருவிழாவை இன்று முதல் நாம் இந்த 9 நாட்களுக்கு கொண்டாடுவோம். இல்லத்திலே முப்பெரும் தேவியருடைய சக்திகள் உங்களுக்கு உங்களுடைய பரம்பரைக்கே துணை வர வேண்டும் என்று ஜெம் டிவி சார்பாக நான் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். அமாவாசை தினமான இன்றைய தினம் நாம் கொலு வைத்து விட வேண்டும். அது 3 படியாக இருக்கலாம், 5 படியாக இருக்கலாம், 7 படியாக இருக்கலாம், 9 படியாக இருக்கலாம். ஆக இல்லத்திலே நாம் கொலு வைக்க வேண்டும். இன்றைய நாளிலே கொலு வையுங்கள். கொலு வைத்து முப்பெரும் தேவியர்களை வீட்டுக்கு அழையுங்கள். அவர்களுடைய சக்தி என்றென்றும் உங்களை காப்பாற்றட்டும். வாழ்த்துக்கள். நன்றி.